omsakthi. பழனியில் ஒரு கல்லூரி பேராசிரியை. அவர் ஒரு முறை தன் தாய் மகன் இருவரையும் தன் வீட்டில் விட்டுவிட்டு எந்த ஊருக்கு செல்கிறோம் என்பதை யாருக்கும் தெரிவிக்காமல் வெளியூர் சென்று விட்டார். அவர் அம்மாவின் தொண்டர். அவர் ஊருக்கு சென்ற சில மணி நேரங்களில் அந்த அம்மையாரின் தாயார் இறந்து விட்டார்கள். இத்தகவலை அந்த பேராசிரியைக்கு எந்த வகையிலும் தெரிவிக்க இயலவில்லை. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் அங்கே கூடிவிட்டார்கள். அதில் ஒரு sakthi, தன் தாய்க்கு ஒன்று நடந்துவிட்டால் sidharpeedamத்தின் முறைப்படிதான் காரியங்கள் செய்ய வேண்டும் என அந்த பேராசிரியை அடிக்கடி கூறுவார்கள் என கூறியுள்ளார். உடனே தகவல் எனக்கு கொடுத்தார்கள். வேள்வி குழுவினருடன் நான் சென்றேன். மறுநாள் மாலை ஐந்து மணி வரையில் பேராசிரியை வீட்டு வீடு வந்து சேரவில்லை. இனிமேல் உடலை வீட்டில் வைத்திருந்தால் சரிப்படாது என அனைவரும் கூறினர். எல்லோரும் பேசி அம்மா முறைப்படி காரியங்கள் செய்ய முடிவு செய்தோம். காரியங்களை செய்து உடலை தள்ளுவண்டியில் ஏற்றின போது அந்த பேராசிரியை வந்து விட்டார்கள். அழுது புலம்பினார்கள். அதற்குள் இரவு பதினோரு மணி ஆகிவிட்டது. பிறகு என்னுடன் வந்த தொண்டர்கள் யாவரும் பற்பல காரணங்களால் அங்கிருந்து சென்றுவிட்ட நிலையில் நானும் அந்த பேராசிரியை மகனுமான அந்த சிறுவனும் தள்ளுவண்டியை தள்ளிச் செல்லும் இருவரும் ஆக நான்கு பேர் மட்டுமே சுடுகாட்டிற்கு சென்றோம். அங்கு சென்றதும் தள்ளுவண்டிக்காரர்களும் சென்றுவிட்டனர். நானும் அச்சிறுவனும் மட்டுமே இருந்தோம். வெட்டியான் செய்ய வேண்டிய சடங்குகளை செய்துவிட்டு அச்சிறுவனை அழைத்து சிதைக்கு தீ மூட்டினார். நெஞ்சில் வைக்கப்பட்டிருந்த கற்பூர கட்டிக்கும் தீ மூட்டினான் சிறுவன். ஒன்பது முறை ஆத்ம சாந்தி கூறினேன். திடீரென்று அந்த உடலின் நெஞ்சிலிருந்து ஒரு தீப்பிழம்பு பந்து போல புறப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஜோதி போல மேலே சென்று வானில் சென்று மறைந்ததை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். என்னுடைய நாற்பது வருட அனுபவத்தில் இப்படி ஒரு நெருப்பு மேலே கிளம்பி போனதை பார்த்ததில்லை. ஆச்சரியமாக இருக்கு என்று வெட்டியான் கூறினார். பின் அச்சிறுவனை வீட்டில் விட்டுவிட்டு நானும் வீடு திரும்பினேன். ஒரு வாரம் கழித்து மருவத்தூரில் அம்மாவிடம் சென்றேன். உள்ளே காலை வைத்ததும் அம்மா கூறினாள், ஒரு புண்ணிய ஆத்மா ஜோதி வடிவமாய் மேலோகம் சென்று காட்சியை பார்த்தாயா? பிண அடக்கம் என்ற உயர்ந்த தொண்டை சுடுகாடு வரை தனியாக சென்று நீ செய்தாய். எனவே தைப்பூச ஜோதியை பூரணமாய் பார்த்த புண்ணியத்தை பெற்றுக்கொண்டாய். நான் இருக்கிறேன், தொண்டு செய் என்றாள். ஆன்மா புண்ணிய பாவங்களுக்கு உட்பட்டது. எந்த ஆன்மா புண்ணியம் செய்துள்ளது, எது பாவம் செய்துள்ளது என்பது அம்மாவுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். அது மனித மூளைக்கு எட்டாத விஷயம். omsakthi.